Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம் குரு சிஷ்ய உறவு. அதில் வேத சாஸ்திரங்கள் குருமுகமாகவே அம்பாளின் விசித்திர பிளான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேதம் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ப வேண்டியதுதான் என்ற தீர்மானமான அபிப்பிராயமே ஸ்ரத்தை என்றால் அந்த வேதத்தையும் அதன் வழிவந்த சாஸ்திரங்களையும் வித்யைகளையும் சாதனா மார்க்கங்களையும் நாமே ஸ்வயமாக படித்து புரிந்து கொண்டு பின்பற்றிவிட்டால் போச்சு என்று நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் அந்த வேதமே சாந்தோக்கிய உபனிஷத்தில் நீயாக அப்படி ஒன்றும் பண்ணாதே, நீ ஆச்சாரியவானாக ஆனால்தான், அதாவது குரு உபதேசமாகவே இதை அறிபவனாக ஆனால்தான் உனக்கு புரியும் என்கிறது. முண்டக உபனிஷத்தில் குருவையே சென்றடைந்து பின்பற்றி போ என்கிறது. நீ உள்லோகம் என்ற இடம் தெரியாத அச்சேத்திரவித், அதை தெரிந்து கொண்ட சேத்திரவித்தாக குரு என்று இருக்கிறார், அவர் மூலமாகவே நீயும் தெரிஞ்சுக்கோ என்று ரிக் சம்ஹிதையிலேயே இருக்கிறது. ஆச்சாரிய முகமாக அறிகிற வித்யைதான் சாதிஷ்டமாகிறது, அதாவது ரொம்ப நல்ல பெஸ்டான பலன் தருகிறது என்று சத்தியகாம ஜாபால அவருடைய குருவிடம் சொல்வதாகவும் சாந்தோக்கியத்திலேயே வருகிறது. எழுத்து, அதை படித்து மூளைக்கு புரிகிற அர்த்தம், இதுகளோடு வேதம் முடிந்து போய்விடவில்லை. பெரிய பெரிய அனுபவங்களை தருகிற சக்தி அதனுடைய அக்ஷர ரூபத்துக்குள்ளேயே இருக்கிறது. அதை உள்ளே மறைத்து வைத்து கொண்டிருக்கும் மறையாக அது இருக்கிறது. அந்த சக்தி எப்படி வெளிப்படும் என்றால், ஒருத்தன் தானாக படித்து ஒப்பிப்பதால் வெளிப்படாது, ஸ்வய மூளை புரிந்து கொள்கிற அர்த்தத்தால் வெளிப்படாது. பின்ன எப்படி வெளிப்படும்? மதம் என்று இருப்பது தெய்வத்தை அனுபவிப்பதற்கு தானே. வேதந்தான் மத புஸ்தகம் என்றால் அதிலே மறைந்திருக்கிற தெய்வ சக்தியை எப்படி பெறுகிறது என்றால், முதலில் அந்த வேத வாக்கியங்களை ரிஷிகள் அகண்ட ஆகாசத்திலிருந்து கிரகிக்கும்படி பராசக்தி அனுகிரகித்த போதே ஒரு பிளான் போட்டாள். 5 year 10 year plan இல்லை, ரொம்ப நீண்ட கால பிளான். பிற்காலத்தில் இந்த ஆதி வேத மதத்திலிருந்தே வேறு மதங்கள் தோன்றப்போவதற்கும் அன்றைக்கே இடங்கொடுத்து போட்ட பிளான். அந்த பரமதங்களில் பெறக்கூடிய சில நல்ல பிரயோஜனங்களையும் கிஞ்சித் சிறிதளவு தெய்வீகமான சக்திகளையும் அந்த மத புஸ்தகங்களை தாங்களாகவே படித்து தெரிந்து கொள்கிறவரும் பெற்றுவிட்டு போகட்டும். வைதீக மதத்திலேயும் கூட வேத மந்திரங்களாகவோ தந்திர சாஸ்திர மந்திரங்களாகவோ இல்லாமல் எல்லா பொது ஜனங்களுக்குமாக இருக்கிற ஸ்தோத்திரங்கள், வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றை அவரவரும் தானாகவே எடுத்துக்கொண்டு பின்பற்றினாலும் பின்பற்றட்டும். இங்கேயும் கூட ஒரு பெரியவரை குருவாக கொண்டு அவர் எடுத்து வைத்து பண்ணினால் ரொம்ப விசேஷந்தான் என்றாலும் அதை கட்டாய விதியாக போட வேண்டாம். ஆனால் கட்டாய விதியாக குரு உபதேசம் பெற்றே பண்ணுவது என்றும் ஒன்றில் வைக்க வேண்டும். அந்த ஒன்று என்னவென்றால் அத்தனை சக்திக்கும் லோக சேமத்திற்கும் ஆத்ம சேமத்திற்குமான அத்தனை நல்ல சக்திக்கும் இருப்பிடமாக இருக்கப்பட்ட வேத மந்திரங்கள்தான். அதை மட்டும் எவரொருவரும் தானாக எடுத்துக்கொள்ளும்படி விடக்கூடாது. இந்த மகா பெரிசை ஸ்வீகரித்து கொள்ள வேண்டுமானால் ஒருத்தன் மகா சின்னதாக ஆகும்படி பண்ண வேண்டும் என்று அம்பாள் ஒரு பிளான் பண்ணினாள். ரசபரிதமாக சுவை நிரம்பியதாக நாடகம் போடுவதே அவள் குணமானதால் இப்படி விசித்திரமாக பிளான் பண்ணினாள். ஒரு மனுஷன் தன்னிடம் இருக்கிற மகா பெரிய வஸ்து புத்தி என்றுதான் நினைக்கிறான். அதை பற்றியே கர்வம் கொண்டிருக்கிறான். ஆனால் அதை அப்படியே தியாகம் செய்துவிட்டு தன்னை பரம எளிமையாக்கி கொண்டால்தான் வேதத்தின் பிரயோஜனத்தை அவன் அடைய முடியும் என்றே அவள் காட்ட நினைத்ததாக தோன்றுகிறது. அறிகிற இந்திரியம் புத்தி. வேத என்றாலும் அறிவதுதான். பரம சத்தியத்தை பற்றி அறிவிப்பதே வேதம். ஆனால் ஸ்வய மூளையால் அதை அடைய முடியாமல் பண்ணி மூளை கர்வம் பிடித்த மனுஷனுக்கு பணிவை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஒன்று சேர்க்கவே முடியாமல் இருப்பவற்றை ஒன்று சேர்க்கிற மகா சாமர்த்தியம் அவளுக்கு உண்டு. அக்கடித கடனா படியசி என்று இதை சொல்வது. அப்படி பெருசில் பெருசான வேதத்தை சிருஷ்டியில் உசந்து நிற்கிற மனுஷன் அடங்கி சின்னவனாகியே பெற வேண்டும் என்று திட்டம் பண்ணினாள். என்ன பிளான் என்றால், முதலிலே ஈஸ்வரஸ்வரூபமான அகண்ட ஆகாசத்திலிருந்து வேத மந்திரங்களை கிரகித்த ரிஷிகள் அப்படி கிரகிக்கும் போதே அவற்றிலிருந்த அத்தனை திவ்ய சக்தியையும் அந்த சக்திக்கெல்லாம் மூலமான முடிவான சாந்தத்தையும் அப்படியே கிரகித்து தங்களுக்குள் ரொப்பிக் கொள்ளும்படியும், அப்புறம் வருபவர்கள் அவர்களிடமும் வழி வழியாக வந்த அவர்களுடைய சிஷ்ய பரம்பரையிடமும் அந்த மந்திரங்களை உபதேசமாக பெற்றால் மட்டுமே தாங்களும் மூளையர்த்தத்துக்கு மேற்பட்ட நிஜ பிரயோஜனமான அந்த திவ்ய சக்தி சாந்திகளை பெரும்படியாகவும் வைத்தாள். அதாவது எழுத்தாலோ வார்த்தையாலோ ஒருத்தனுடைய ஸ்வய மூளையாலோ தத்துவார்த்தங்களை பிரத்யக்ஷமாக அனுபவிப்பதற்கில்லை என்றும், ஏற்கனவே அப்படி அனுபவித்தவன் அந்த எழுத்தையும் வார்த்தையையும் உபதேசித்து அதை கேட்டுக்கொண்டால்தான் காதுக்குள்ளே அந்த சப்தம் போகும்போதே ஹிருதயத்திற்குள்ளே அதன் லட்சியமான தத்துவம் ஒரு சக்தி அல்லது சாந்தம் போகும்படியும் ஒரு உயிரோடு இன்னொரு உயிரை லிங்க் பண்ணி வைத்தாள். அப்படி சொல்லிக் கொடுக்கும் உயிர் குரு, சொல்லிக்கொள்ளும் உயிர் சிஷ்யர். அப்புறம் தலைமுறை தலைமுறை தலைமுறைகளாக சிஷ்யர்களே குருவாகி வேறே சிஷ்யர்களுக்கு உபதேசித்து கொண்டு போக வேண்டுமென்று வேத பாரம்பரியம் உண்டாகும்படியாக பிளான் போட்டு விட்டாள். ஒவ்வொரு குருவும் தன் உயிரிலே கலந்த வேத சாஸ்திரங்களை அந்த உயிருடைய சக்தியோடு சைத்தன்யமாக சிஷ்யனின் உயிருக்குள்ளே பாயும்படி பண்ணியே தத்துவார்த்தமும் அந்த உயிருக்குள் பாய்ந்து, அதாவது ஸ்வய அனுபவத்தை கொடுக்கும்படியாக பண்ணினாள். ஆக கூடி மூளையை தூக்கி போட்டுவிட்டு வேதமே அத்தாரிட்டி என்று நம்புவதோடு அந்த அத்தாரிட்டியே விதித்திருக்கிறபடி ஆச்சாரியன் மூலமே அதில் உபதேசம் பெற வேண்டும் என்றும் நம்பி பக்தி ஸ்ரத்தையுடன் சரணாகதி பண்ணி உபதேசம் வாங்கி கொண்டால்தான் பிரயோஜனம். வேதம் மாத்திரமில்லை, மற்ற மதங்களில் சொல்கிற தத்துவங்கள் வரை கூட போக வேண்டாம். நடைமுறை லோக விஷயங்களானாலும் கூட சரி, நாமாக ஒன்றை தெரிந்து கொள்வதை விட ஒரு விஷயத்தில் அனுபவம் கண்ட ஒருத்தன் அதை எடுத்துச் சொல்லி அவனுடைய ஜீவித சக்தி அதில் கலந்து வந்து நாம் பெறுகிற போதே அது அதிக பலம் பெற்று அதிக பிரயோஜனம் தருகிறது. ஆனால் மற்ற சமாச்சாரங்களில் தானாகவே தெரிந்து கொண்டாலும் பிரயோஜனம் இல்லாமல் போகவில்லை. வேதம் அப்புறம் அதை அனுசரித்து வந்த சாஸ்திரங்கள் ஆகியவற்றின் விஷயத்தில் மட்டும் குருமுகமாக வந்தால்தான் பலன், தானாக எடுத்துக்கொண்டால் நிஷ்பலன் என்றே இருக்கிறது. இப்படி இருக்கும்படி அம்பாள் பிளான் பண்ணி நடக்கிறது. ஏன் என்றால் அவள் சித்தம் நமக்கு தெரியாது. அவள் என்னமோ நினைத்துத்தான் இப்படி பண்ணினாள் என்று நினைப்பது கூட எவ்வளவு சரியோ? அவள் என்ன நினைத்தாலோ நினைக்கவில்லையோ நாம் விமோச்சனம் பெறுகிறதற்கு வழி நம் பலத்தால் சாதித்து கொள்ள இங்கே ஒன்றுமில்லை என்ற அடக்கத்தோடு வேதமே பிரமாணம் என்ற நம்பிக்கையோடு அந்த வேதத்தை குருமுகமாகவே பெறுகிறதுதான்.
வேதம் என்றால் வைதீக சம்பிரதாயத்தில் வந்துள்ள சகல சாஸ்திரங்களும் தான். குறிப்பாக தந்திர சாஸ்திரத்தை அதில் சேர்த்தே சொல்கிறேன். அநேக தெய்வங்களை குறித்த மந்திரங்கள் நேராக வேதத்தில் இல்லாமல் அதில் மறைமுகமாகவே சூசிக்கப்பட்டிருக்கும். அவை நேர் ரூபத்தில் தந்திர சாஸ்திரத்தில் இருக்கிறவைதான். இவற்றையும் வேத மாதிரியே கண்டிப்பாக குருமுகமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நேராக வேதத்தில் இல்லை என்பது கூட எவ்வளவுக்கு சரியோ. இப்போது வேத சாகைகளில் ஏராளமானவை நஷ்டப்பட்டு ஏதோ சிலதுதானே அனுஷ்டானத்தில் இருக்கின்றன. நஷ்டமான அந்த சாகைகளில் இப்போது தாந்திரிகமாக மட்டுமே நமக்கு கிடைக்கும் மந்திரங்கள் இருந்திருக்கலாமோ என்னவோ. விஷயம் நமது மதத்தில் மந்திரம் தத்துவம் என்றால் அவை குருமுகமாக உபதேசம் பெற்றால்தான் பலனளிக்கும் என்றே இந்த லோகத்தை நடத்தி வருகிற பெரிய சக்தியினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தத்துவ சாஸ்திரங்கள் எல்லாமும் அப்படியே குருமுகமாக அவற்றில் உபதேசம் பெற்றே பயிற்சி பண்ண வேண்டும். யோக சாஸ்திரத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். யோக சாஸ்திரம் என்கிற போது பதஞ்சலி சொல்லி இருக்கிற அஷ்டாங்க யோகத்தை மட்டுமில்லாமல் பல பெயர்களிலும் உள்ள பலவிதமான யோகங்களையும் அத்தனை யோகா ஸ்கூல்ஸையும் சேர்த்தே சொல்கிறேன். இன்றைக்கு யோகா யோகா என்றே எங்கே பார்த்தாலும் பேச்சாய் இருக்கிறது. அதனாலேயே எங்கே முறை தப்பாக நடந்து விடுமோ என்று பயமாக இருக்கிறது. இந்த யோகமெல்லாம் நல்ல அனுபவமுள்ள ஒரு குருவின் கண் பார்வையிலேயே அவருடைய கான்ஸ்டன்ட் அட்டென்ஷனிலேயே இருந்து கொண்டு செய்ய வேண்டியவை என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. சரியான குரு கிடைத்து அவருடைய சாஸ்வத கவனம் பெற்று செய்யாவிட்டால் பெரிய விபரீதங்களே தேக ரீதி மனோரீதி இரண்டிலும் உண்டாகிவிடும். எந்த சாஸ்திரிய மார்க்கத்தையும் குருமுகமாக இல்லாமல் பண்ணினால் கெடுதிதான் வரும் என்றாலும் இந்த யோக மார்க்கங்களிலேயோ அந்த கெடுதி ரொம்பவும் பயங்கரமாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.